அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஆன்மீக தரிசன சேனலில் பார்க்க இருப்பது வீட்டில் குலதெய்வம் இருக்கிறதா இல்லையா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது. பலருக்கும் இதை பற்றி குழப்பம் இருக்கும். சிலர் சொல்வார்கள், எங்கள் வீட்டில் குலதெய்வம் விலகி போச்சு என்று. ஆனால் உண்மையில் குலதெய்வம் விலகாது, அது அமைதியாகிவிடும். குலதெய்வம் என்றால் என்ன? குலதெய்வம் என்பது அந்த குடும்பத்தின் அடிப்படை தெய்வம். அந்த வம்சத்தின் முன்னோர்கள் வழிபட்ட தெய்வமே குலதெய்வம். அது அந்த குடும்பத்தின் இரட்சகராகவும் வழிகாட்டியாகவும் இருக்கும். குலதெய்வம் வீட்டிலிருந்து விலகும் அறிகுறிகள். முதல், வீட்டில் அடிக்கடி சண்டை, மனக்கசப்பு, அமைதியின்மை. இரண்டாவது, பண நஷ்டம், வேலை தடை, திருமண தடை போன்ற பிரச்சனைகள் தொடர்ச்சியாக நடப்பது. மூன்று, வீட்டில் புகைப்படங்கள் விழுவது, விளக்கு தானாக அணைவது, பூ மலராமை. நான்கு, குடும்ப உறுப்பினர்கள் பலருக்கும் ஒரே மாதிரியான நோய் அல்லது திடீர் விபத்துக்கள். ஐந்து, கனவில் முன்னோர்கள் வருவது, தெய்வம் கோபமாக தோன்றுவது. இந்த அறிகுறிகள் இருப்பினும் அது அபாயம் அல்ல. அந்த குலதெய்வம் உங்களை நினைவூட்டும் சைகைகள். குலதெய்வம் வீட்டில் இருப்பதற்கான நல்ல அறிகுறிகள். 1, வீட்டில் அடிக்கடி தீபம் எரிந்து அமைதியாக இருக்கிறது. 2, மன அமைதி, பண வரவு, ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது. 3, வீட்டில் அற்புத சம்பவங்கள் நடக்கின்றன, நல்ல கனவுகள், நல்ல வாய்ப்புகள். 4, வீட்டில் பூ வாடாமல் மலர்வது அல்லது துளசி செடி செழிப்பாக வளர்வது. 5, தெய்வம் அல்ல முன்னோர்கள் கனவில் வந்து ஆசிர்வாதம் செய்வது. எப்படி மீண்டும் குலதெய்வத்தை உள் மனதில் அழைக்கலாம்? 1, குலதெய்வம் ஆலயத்துக்கு சென்று ஒரு தீபம் ஏற்றுங்கள். 2, உங்கள் குலம், குடும்பம் என்ற பெயரில் நான் வந்திருக்கிறேன், என்னை காப்பாற்று என்று மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். 3, ஒரு வெள்ளி அல்லது பித்தளை தீபம் வாங்கி அதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏற்றுங்கள். 4, குடும்பம் முழுவதும் சேர்ந்து குலதெய்வம் நாமம் சொல்லுங்கள். ஒரு வாரத்தில் வீட்டில் ஒரு அமைதி ஆற்றல் திரும்பி வரும். குலதெய்வம் நம்மை ஒரு பொழுதும் விட்டு போகாது. நம் மனம், நம் நம்பிக்கை தான் சில நேரங்களில் அந்த தெய்வத்திலிருந்து விலகும். அது மீண்டும் நினைத்தால் தெய்வம் உடனே திரும்பி வரும். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.